بسم الله الرحمن الرحيم. தஃலீமுல் குர்ஆன் மீள்பார்வை. இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது பாடம் இருபத்தி ஆறு முதல் பார்க்க இருக்கின்றோம். பாடம் இருபத்தி ஆறு எதை பற்றியான பாடம் சொன்னா, மாரிஃபாவுடைய லாம் மற்றும் அதற்கு முன்னால் வரக்கூடிய ஹம்சத்துல் வசல். சொல்லுங்க, ஹம்சத்துல் வசல். ஹம்சத்துல் வசல். இதற்கு முன்னால ஹம்சத்துல் வசல் சில ஃபெயல்களுக்கு முன்னால், வினை சொற்களுக்கு முன்னால் வரும்போது அந்த ஹம்சத்துல் வசலுக்கு என்ன ஹரக்கா கொடுக்கணும் என்பதை பற்றி படித்தோம். மூன்றாவது எழுத்தை பார்க்கணும். மூன்றாவது எழுத்துக்கு மேல ஃபத்ஹா அல்லது கஸ்ரா இருந்தால் ஹம்சத்துல் வசலுக்கு என்ன கொடுக்க வேண்டும்? கஸ்ரா கொடுக்க வேண்டும். மூன்றாவது எழுத்து மேல தம்மா இருந்தால் ஹம்சத்துல் வசலுக்கு என்ன கொடுக்கணும்? தம்மா. இந்த இருக்கலாமா? இந்த பாடம் மத்துடைய பாடத்துக்கு முந்தைய பாடமா படிச்சோமா இல்லையா? மூன்றாவது எழுத்துல தம்மா இருந்தால் ஹம்சத்துல் வசலுக்கு என்ன கொடுக்க வேண்டும்? தம்மா. சொல்லுங்க, தம்மா. ஃபத்ஹா அல்லது கஸ்ரா இருந்தால் என்ன கொடுக்க வேண்டும்? கஸ்ரா, இர்கப் என்பதை போல. அதுவே ஹம்சத்துல் வசலுக்கு முன்னால ஒரு எழுத்து ஃபா வா போன்ற எழுத்து வந்து விடுமையானால் அல்லது வேற ஒரு வார்த்தை வறுமையானால் சேர்த்து வாசிக்கும் போது அப்போது இந்த ஹம்சத்துல் வசல் என்னவாகிவிடும்? விழுந்து விடும், விழுந்து விடும், வாசிக்கப்படாது. இதே ஹம்சத்துல் வசல் ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னால் வரும்போது ஃபத்ஹா வைத்து வாசிக்க வேண்டும். என்ன வைத்து வாசிக்க வேண்டுமா? ஃபத்ஹா. அல் அன்ஹாரு சொல்லுங்க.
அல் அன்ஹாரு.
ஹம்சத்துல் வசலுக்கு முன்னால ஒரு வார்த்தை வந்து விடுமையானால் ஹம்சத்துல் வசல் விழுந்துவிடும். லிமனில் முல்குல் யௌம சொல்லுங்க.
லிமனில் முல்குல்
யௌம. இந்த லாம், இந்த லாமுக்கு பேர் வந்து மாரிஃபாவுடைய லாம். சொல்லுங்க, லாமுல் மாரிஃபா, மாரிஃபாவுடைய லாம் என்று சொல்லப்படும். இந்த பாடமே பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா அஹ்காமு ஹுரூஃபு ஷம்சியத்தி வல் கமரியா. அஹ்காமு ஹுரூஃபி ஷம்சியத்தி வல் கமரியா, ஷம்சியா கமரியா உடைய எழுத்துக்களின் சட்டங்கள்.
ஷம்சியா சொல்லுங்க.
ஷம்சியா கமரியா உடைய எழுத்துக்களின் சட்டங்கள்.
சியா கமரியா உடைய எழுத்துக்களின் சட்டங்கள். பாருங்க, இந்த மாரிஃபாவுடைய லாமுக்கு அடுத்து ஷம்சியாவுடைய எழுத்துக்கள் வறுமையானால் பதினான்கு எழுத்துக்கள் இருக்குது. தா, தா, தால், தால், ரா, ஜாய், சீன், ஷீன், சாது, பாது, தா, வா, லாம், நூன். இந்த பதினான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வறுமையானால் இந்த மாரிஃபாவுடைய லாமை அடுத்து வரக்கூடிய ஷம்சியாவுடைய எழுத்துடன் இணைத்து ஓத வேண்டும், இதுவாம் செய்து ஓத வேண்டும். உதாரணமாக அத்தாஜிரு சொல்லுங்க.
அத்தாஜிரு.
அத்தௌபு.
அஸ்தௌபு.
முன்னாலே படிச்சுட்டோம் இதெல்லாம். மாரிஃபாவுடைய லாமுக்கு அடுத்து கமரியாவுடைய எழுத்துக்கள் வறுமையானால், கமரியாவுடைய எழுத்துக்கள் பதினான்கு எழுத்துக்கள் இருக்குது. சொல்லுங்க. பா, ஜீம், ஹ, ஹ,
ப, ஜீம், ஹ, ஹ,
ஐன், கைன், ஃப, காஃப், காஃப், மீம், வாவ், ஹ, ஹம்ஸ, யா.
ஐன், கைன், ஃப, காஃப், கஃப், மீம், வாவ், ஸ, யா.
இந்த பதினான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து மாரிஃபாவுடைய லாமுக்கு அடுத்து வறுமையானால் இந்த மாரிஃபாவுடைய லாமை தெளிவா ஓத வேண்டும். உதாரணமாக அல் அபு சொல்லுங்க.
அல் அபு.
என்பதை போல இந்த பாடத்தை நம்ம முன்னாலே படிச்சுட்டோம், சரிங்களா? அப்ப இந்த பாடத்துல கவனிக்க வேண்டியது என்ன? மாரிஃபாவுடைய லாமுக்கு முன்னால் வரக்கூடிய ஹம்சத்தில் வசலுக்கு என்ன கொடுக்க வேண்டுமா? என்ன கொடுக்க வேண்டும்? ஃபத்ஹா கொடுக்க வேண்டும். என்ன கொடுக்கணுமா?
ஃபத்ஹா.
ஃபத்ஹா கொடுக்க. ஹம்சத்தில் வசலுக்கு முன்னால ஒரு வார்த்தை வந்துவிட்டால் ஹம்சத்தில் வசல் என்னவாகிவிடும்? விழுந்து விடும். யார் சொன்னது? மாஷா அல்லாஹ், பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். விழுந்து விடும். மாரிஃபாவுடைய லாமுக்கு அடுத்து ஷம்சியாவுடைய எழுத்துக்கள் வந்தால் மாரிஃபாவுடைய லாமை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணுமா? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஆஹா, ஷம்சியாவுடைய எழுத்துடன் இதுகாம் இணைத்து ஓத வேண்டும். சொல்லுங்க.
இத்துடன் இத்காம்.
இதுகாம் இணைத்து ஓத வேண்டும். ஷம்சியாவுடைய எழுத்துடன் இதுகாம் செய்து ஓத வேண்டும். உதாரணமாக அத்தாஜிரு அத்தௌபு என்பதை போல லாம தாவோட என்ன செய்து விட்டோம்? இணைத்து விட்டோம். லாமை தாவுடன் என்ன செய்து விட்டோம்? இணைத்து விட்டோம். ஷம்சியாவுடைய எழுத்துக்கள் அல்லாமல் கமரியாவுடைய எழுத்துக்கள் வறுமையானால் அப்போது மாரிஃபாவுடைய லாமை தெளிவாக ஓத வேண்டும். சொல்லுங்க.
எப்ப எவ்வாறு ஓத வேண்டும்?
தெளிவாக ஓத வேண்டும்.
உதாரணமாக அல் அல் அபு. அடுத்துள்ளது வாசிங்க.
அல் அபு, அல் பாபு.
பாரக்கல்லாஹு ஃபீக். இப்ப இந்த பாடம் புரிஞ்சுங்களா? புரியலைன்னு சொன்னா நாம விரிவா நடத்தின பாடத்தை போய் பாருங்க, அந்த வீடியோவை பாருங்க. நுஅமான் கவனிங்க. சரி, அடுத்த பாடம் அடுத்த பாடம் என்னன்னு சொன்னா பாடம் இருபத்தி ஏழு. வார்த்தையினுடைய இறுதியில் வாவ் அல்லது யா அல்லது அலிஃப் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வார்த்தையின் துவக்கத்துல ஷத்தா அல்லது சுக்குன் வறுமையானால் இந்த வார்த்தையினுடைய இறுதியில் வரக்கூடிய வாவ் அல்லது யா அல்லது இந்த அலிஃப் என்னவாகிவிடும்? விழுந்து விடும், வாசிக்கப்படாது. உதாரணமாக நீங்க பாருங்க, ஆலு ரப்புனல்லாஹு சொல்லுங்க.
قالوا ربنا الله.
இங்க பாருங்க, நூனுக்கு அடுத்து வரக்கூடிய அலிஃப் என்ன செய்யப்படவில்லை? உச்சரிக்கப்படவில்லை. சரிங்களா? ஹம்சத்தில் வாசலும் அதுக்கு முன்னால ஒரு வார்த்தை வரும்போது விழுந்து விடும். மாரிஃபாவுடைய லாம் அடுத்து வரக்கூடிய லாமுடன் என்ன செய்யப்பட்டு விட்டது? இணைக்கப்பட்டு விட்டது. மாரிஃபாவுடைய லாம் அடுத்து வரக்கூடிய லாமுடன் இணைக்கப்பட்டு விட்டது. அப்ப இங்க எவ்வாறு வாசிக்க வேண்டும்? ரப்புன் அல்லாஹு என்று வாசிக்க வேண்டும். அதே போல பி என்று சொல்லக்கூடாது, ஃபில் எப்படி சொல்லணும்? ஃபில் ஹயாத்தி துன்யா. இங்க யா என்ன வாக்க என்னவாகிவிட்டது? யா போக்கப்பட்டு விட்டது. சரிங்களா? காரணம் என்ன? யாவுக்கு அடுத்ததாக சுக்கூன் வறுமையானால் அல்லது ஷத்தா வறுமையானால் மத்துடைய யா என்ன செய்யப்படும்? போக்கப்படும், உச்சரிப்பில் வாசிக்கப்படாது. சரி, அதே போல இந்த வாவ் வ அகீமு அப்படி நீட்டக்கூடாது. வ அகீமு ஸலாஹ் சொல்லுங்க.
وأقيموا الصلاة.
இந்த வாவ் என்ன செய்யப்பட்டு விட்டது? போக்கப்பட்டு விட்டது. ஏன்? அதுக்கு அடுத்ததாக ஷத்தா வருகின்ற காரணத்தினால். புரியுதுங்களாமா? சரி, அடுத்த பாடம் அஹ்காமு அஹ்காமு அந்நூனி சாக்கினதி வத்தன்வீன். சொல்லுங்க. அஹ்காமு நூனி சாக்கினதி
أحكام نون الساكنة
வத்தன்வீன்.
والتنوين.
சுக்குன் செய்யப்பட்ட நூன் மற்றும் தன்வீனுடைய சட்டங்கள். எத்தனை சட்டங்கள் உள்ளது?
நான்கு சட்டங்கள். எத்தனை சட்டங்கள்மா?
நாலு சட்டம் சார்.
எத்தனை சட்டங்கள்?
நாலு.
நான்கு. என்னென்ன? இவ்ஹார் சொல்லுங்க.
இஸ்ஹார்.
இல்ல, இவ்ஹார்
இஸ்ஹார்
அப்படின்னா வெளிப்படுத்தி ஓதுதல். அடுத்து இஹ்ஃபா மறைத்து ஓதுதல்.
இஃபா
அடுத்து இக்லாப்
இக்லாப்
மாற்றி ஓதுதல்.
மாற்றி ஓதுதல்.
அடுத்து இத்காம் இணைத்து ஓதுதல்.
இத்காம் இணைத்து ஓதுதல்.
எத்தனை சட்டங்கள் உள்ளதுமா? நான்கு சட்டங்கள். சுக்குன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு அடுத்ததாக இவ்ஹாருடைய ஆறு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வறுமையானால் சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீனை வெளிப்படையாக தெளிவாக ஓத வேண்டும். இந்த சட்டத்துக்கு பெயர்தான் இவ்ஹார். இவ்ஹாருடைய எழுத்துக்கள் ஆறு. சொல்லுங்க. ஹம்சா ஹா
ஹம்சா
ஹ ஹா
ஹ ஹா
ஐன் கைன்.
ஐன் கைன்.
இவ்ஹாருடைய எழுத்துக்கள் எத்தனை?
ஐந்து.
ஆறு. என்னென்ன?
அ ஹம்சா ஹ ஹ
ஹம்சா ஹா ஐன் ஹ
ஐன் ஹ
கைன் ஹா.
கைன் ஹா.
அதுல இருக்க மாதிரி சொல்லுங்க.
ஹம்சா ஹ ஹ ஹா ஐன் கைன்.
ம். கைன்.
கைன்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உதாரணத்தை படிச்சு காட்டுங்க. முதல் உதாரணத்தை.
மன் அظلم.
நூனை எவ்வாறு ஓத வேண்டும்? தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். என்ன செய்யக்கூடாது? ம என்று ஹைடு பண்ணுவது கூடாது. வெரி கிளியரா என்ன செய்யணும்? அந்த நூனை கிளியரா ஓத வேண்டும். Should be read clearly. சரிங்களா? புரியுதுங்களாமா? அடுத்து பாருங்க, இந்த ஆறு எழுத்துகளுக்கு மற்றொரு பெயர் உண்டு. மற்றொரு பெயர் என்ன? ஹுரூஃபுல் ஹல்க். சொல்லுங்க,
ஹல்க்.
தொண்டை எழுத்துக்கள். ஏன்னா இங்க கவனிங்க, இந்த ஆறு எழுத்துக்களும் தொண்டையிலிருந்து வெளிப்படும். ஹம்சா ஹா ஐன் ஹ
ஐன் ஹ
கைன் ஹா.
அடுத்த சட்டம் இஹ்ஃபா. இஹ்ஃபா அப்படின்னா என்ன மீனிங்மா? மறைத்து ஓதுதல். சொல்லுங்க.
மறைத்து ஓதுதல்.
சுக்குன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு அடுத்ததாக இஹ்ஃபாவுடைய பதினைந்து எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வறுமையானால் சுக்குன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனை இஹ்ஃபா மறைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். சொல்லுங்க, மறைத்து குன்னா உடன் ஓத வேண்டும்.
மறைத்து
இப்ராஹிம் சொல்லுங்க, எத்தனை எழுத்துக்கள்மா? இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? பதினைந்து. அந்த எழுத்துக்களை சொல்லுங்க.
تا س تا ث جيم تا ث جيم ض ظ
த தால் தால் தால்
دال زاي سين شين صاد ضاد طا ض
சாத் பாத்.
طا ظ فاء قاف كاف.
சொல்லுங்க. த த ஜீம் தால் தால் சாய் சீன் ஷீன் சாத் பாத் பா வா ஃப காஃப் காஃப்.
அ ஜீம் தால் தால் சாய் சீன் ஷீன் சாத் வாது தா வா த கா க.
பதினைந்து எழுத்துக்கள். இஃபாவுடைய எழுத்துக்கள் எத்தனை?
ஐந்து.
சொல்லுங்க, இஃபாவுடைய எழுத்துக்கள் எத்தனை?
பதினைந்து.
சரிங்களாமா? இஹ்ஃபாவுடைய மீனிங் என்ன? மறைத்து ஓதுதல். இங்கிலீஷ்ல மீனிங் என்ன?
Hide it.
Height height பண்ணி ஓதுதல். சரிங்களாமா? உதாரணமாக லன் தஃஅலு,
தஃஅலு.
லன் தஃஅலு என்று வாசிக்க கூடாது. எப்படி சொல்லணும்? லன் தஃஅலு. அடுத்து கௌமுன் தஜ்ஹலூன். இதனுடைய அனைத்து உதாரணங்களையும் நம்ம தெளிவா முன்னால் உள்ள வகுப்புல நடத்திட்டோம். அடுத்து மூன்றாவது சட்டம் என்ன? மூன்றாவது சட்டம் என்னம்மா? சுக்குன் செய்யப்பட்ட நூன் தன்வீனுக்கு வரக்கூடிய மூன்றாவது சட்டம் என்ன?
இக்லாப்.
இக்லாப். சொல்லுங்க
இக்லாப்.
நுஅமான், என்ன சட்டமா? இக்லாப். இக்லாபுடைய எழுத்துக்கள் எத்தனை முஹ்சின்?
சொல்லுங்க.
ப.
ஒரு எழுத்து தான். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இக்லாபுடைய எழுத்துக்கள் எத்தனை சொல்லுங்க? பா.
با.
பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு அடுத்ததாக பா வறுமையானால் சுக்குன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனை மீமாக மாற்றி, ஹாத்திம் எதுவாக மாற்ற வேண்டும்? என்னம்மா?
மீம்.
மீம். மீமாக மாற்றி குன்னா செய்து ஓத வேண்டும். மீமாக மாற்றி எவ்வாறு ஓத வேண்டும்?
குன்னா செய்து
பாருங்க, மிம் பஅது.
மின் பஅது.
முதல ஒட்டணும். மிம் பஅது.
மின் பஅது.
ரொம்ப அழுத்தம் கொடுக்க கூடாது. கீழ் உதட்டுக்கு மேல மேல் உதட்டை வைக்கணும், அவ்வளவுதான். மிம் பஅது.
மின் பஅது.
மிம் பஅது.
மின் பஅது.
خبيرا بصيرا.
خبيرا بصيرا.
خبيرا بصيرا.
خبيرا بصيرا.
இந்த மாதிரி உதட்டுல அழுத்தம் கொடுக்க கூடாது. மீம் இப்படிதான் சொல்லணும். மீம் அழுத்தம் கொடுக்க கூடாது. மீம் பஅது.
من بعد.
அடுத்து நான்காவது சட்டம் என்ன? நான்காவது சட்டம் என்னமா சொல்லுங்க.
இத்காம்.
மாஷா அல்லாஹ். என்ன சட்டம்? இத்காம். இத்காம். இத்காமுடைய எழுத்துக்கள் எத்தனை? ஆறு எழுத்துக்கள். சரிங்களா? எர்மலூன சொல்லுங்க.
يرملون.
அதுல ரெண்டு எழுத்துக்கள் இத்காம் தா பிலா குன்னா சொல்லுங்க.
إدغام تام بلا غنة.
லாம் ரா. அந்த ரெண்டு எழுத்துக்கள் என்ன? லாம் ரா. இத்காம் தாம் பிலா குன்னா. பாருங்க, குன்னா அங்க வரக்கூடாது. பாருங்க, மிர் ரப்பிஹி.
من ربه.
மின் சொல்லக்கூடாது. மிர் மின்று அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? மிர் மிர் ரப்பிஹி.
من ربه.
ஆமா, அது அது பில் குன்னா. இது வந்து பிலா குன்னா. இதுகாம் தாம் பிலா குன்னா. குன்னா இல்லாமல் இதுகாம் செய்யக்கூடிய பாடம் இது. அடுத்து பாருங்க, ஆயத்தல் லின்னாஸ்.
آية
புரியுதுங்களாமா? இத்காம் தாம் பிலா குன்னாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? பிலா குன்னாவுடைய எழுத்துக்கள் ரெண்டு தாமா. எத்தனை? லாம் மீம். தப்புதான். லாம் ரா, லாம் ரா. இங்க கவனிங்க, எத்தனை எழுத்துமா? லாம் ரா. தப்பா சொல்லாதீங்க. லாம் ரா, லாம் ரா. சரியா? சரி, அடுத்து பாருங்க, இத்காம் பில் குன்னா. சொல்லுங்க.
إدغام بالغنة.
முப்பத்தி ஒன்னாவது பாடம் இத்காம் பிலா குன்னா. முப்பத்தி ரெண்டாவது பாடம் என்னது?
إدغام.
இத்காம் பில் இத்காம் பில் குன்னாவுடைய எழுத்துக்கள் நான்கு. மீம் சொல்லுங்க, நூன், வாவ், யா.
ميم. نون. واو. يا.
சரிங்களா? சுக்குன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு அடுத்ததாக இந்த நான்கு எழுத்துக்கள் ஏதேனும் ஒரு எழுத்து வறுமையானால் அங்கு குன்னாவுடன் ஓத வேண்டும். வாவு யாவுல மட்டும் இதுதான் நாக்கிஸாக இருக்கும். சரிங்களா? உதாரணமாக இங்க பாருங்க, இதுகாம் தாம் பில்குன்னாவுக்கு உதாரணத்தை பாருங்க. மிம் மசத்
من مسد.
வரஹ்மதம் மின்னா.
ورحمة.
இதுகாம் நாக்கிஸ்கான உதாரணம். ஹுசுவன் வலஇபா
هزوا ولعبا.
மின் வால்
من
மின் வால்
من
ஃபமன் யஅமல்
فمن يعمل.
என்பதை போல போய் இந்த பாடத்தை எல்லாம் படிச்சு பாருங்க. சரிங்களாமா? நினைவுபடுத்தி பாருங்கள். இன்னைக்கு நாம படித்த சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, சுகுன் செய்யப்பட்ட நூன் தன் மற்றும் தன்வீனுக்கான நான்கு சட்டங்கள் பார்த்தோம். இஸ்ஹார், இஹ்ஃபா, இக்லாப், இத்காம். சொல்லுங்க. இஸ்ஹார், இஹ்ஃபா, இக்லாப், இத்காம்.
إظهار. إخفاء. إقلاب. إدغام.
அதுக்கு முன்னால மஅரிஃபாவுடைய லாம், அதுக்கு அதே போல மஅரிஃபாவுடைய லாமுக்கு முன்னால் வரக்கூடிய ஹம்சத்துல் வாசலை எவ்வாறு வாசிக்க வேண்டும் என்ற சட்டத்தை தெரிந்து கொண்டோம். மஅரிஃபாவுடைய லாமுக்கு அடுத்ததாக ஷம்சியாவுடைய எழுத்து வந்தால் மஅரிஃபாவுடைய லாமை ஷம்சியாவுடைய எழுத்துடன் இணைத்து ஓத வேண்டும். மஅரிஃபாவுடைய லாமுக்கு அடுத்து கமரியாவுடைய எழுத்துக்கள் வறுமையானால் மஅரிஃபாவுடைய லாமை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். அஹ்காமு ஹுரூஃபி ஷம்சியத்தி வல் கமரியா, சந்திர சூரிய சந்திர எழுத்துக்களின் சட்டங்களை படித்தோம்.
ஷம்சியாண்டா சூரியன், கமரியா கமர்ண்டா சந்திரன். ஷம்ஸ்னா என்ன மீனிங்? சூரியன். கமர்னா என்ன மீனிங்? சந்திரன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.